இந்த ரெண்டு நுக்தா, ரெண்டு நுக்தா. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இந்த பாடத்தை முடிச்சு விளங்குதானே உங்களுக்கு? அலிஃப், அலிஃப பார்த்தோம், அடுத்து பாவ பார்த்தோம், அடுத்து என்ன எழுத்து? தா. ஒரு நுக்தா கீழே வந்தா அது பா, ரெண்டு நுக்தா மேல வந்தா என்னது? தா. அதே ரெண்டு நுக்தா, இந்த ரெண்டு நுக்தா இப்படி கீழே வருமா இருந்தா என்னது? யா. என்ன எழுத்து? யா. இப்படியும் வரும். அதே போல இந்த மாதிரி வடிவத்துல வந்து இப்படியும் வரும். அதே போல ஒண்ணும் வராம இந்த மாதிரியும் வரும். யா. இன்னும் பல வடிவங்கள்ல யா வருது, வருதா இல்லையா? ரைட், இது யா. அதே போல ரெண்டு நுக்தா மேல வந்தா என்னது? தா. என்ன எழுத்து? தா. தா வந்து கூட்டெழுத்தாக வரப்போக்குள்ள, தா வந்து கூட்டெழுத்தாக வரப்போக்குள்ள வார வடிவங்களை கொஞ்சம் எழுதுற, நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. தா இப்படியும் வராது, கூட்டெழுத்தாக வரப்போக்குள்ள பல வடிவங்கள்ல வரும். கிட்டத்தட்ட 4-5 வடிவங்கள் பாருங்க. இந்த மாதிரி வரும் தா, இந்த மாதிரி வரும் தா. அதே போல இப்படி வரும் தா. அதே போல இந்த மாதிரி வரும், அதே போல இந்த மாதிரி வரும். இதுக்கு என்ன சொல்ற? குண்டு தான்னு சொல்லுவாங்க. பின்னுக்கு உங்களுக்கு விளங்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த வக்ஃபுடைய பாடத்துல இதுக்கு ஏன் குண்டு தான்னு சொல்றேன்றது விளங்கும். விளங்குதானே? பாருங்க, கிட்டத்தட்ட 2 4 5 வடிவத்துல வந்திருக்குது தா. இதுவும் தா தான், இதுவும் தா தான், இதுவும் தா தான், இதுவும் தா, இதுவும் தா. இது கூட்டெழுத்துக்களாக வரப்போக்குள்ள வார வடிவங்கள். கூட்டெழுத்துக்களாக வரப்போக்குள்ள வார விளங்குறமா சொல்றது? இந்த தா வந்து ஒற்றை எழுத்தா வரப்போக்குள்ள வார இந்த தா கூட்டெழுத்துக்களாக வரப்போக்குள்ள இந்த வடிவங்கள்ல எல்லாம் வரும். இந்த வடிவங்கள்ல எல்லாம் வரும். ஒயிட் போர்டு விளங்குதானே நல்லா? ஓகே, விளங்குதானே எல்லாருக்கும்? ரைட். இந்த உதாரணம் ஒரு 2-3 உதாரணம் எழுதி காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, நல்லா கவனிங்கம்மா, முக்கியமான விஷயம் கவனிங்க. இதுகள் விளங்காததாலதான் நீங்க எழுத்துக்களை சரியா விளங்காம எப்படி குர்ஆனை ஓதுற? ஃபர்ஸ்ட் எழுத்த சரியா விளங்கணும், அடையாளம் காணணும். இது இந்த எழுத்து தான், அது எந்த வடிவத்துல வந்தாலும் நாங்க சொல்லணும், இது பா தான், இது தா தான், இது சா தான். ரெண்டு எங்களுக்கு நிறைய பிழைகள் வார வந்து அலிஃபு விளங்குறல்ல, கூட்டெழுத்துல வர போக்குள்ள அலிஃபை நாங்க சரியா விளங்குறல்ல, அலிஃபா இது லாமா என்ற பிரச்சனை, அது கன்ஃபியூஸ் ஓதிட்டு போக்குள்ள விளங்குதா? இப்படி சில சில எழுத்துக்களை அடையாளம் கண்டுகொள்ள இல்லாம போற. அப்ப அதனால இதை நீங்க சரியா விளங்கிட்டீங்கன்னா இந்த கூட்டெழுத்துக்களாக வார இந்த விஷயத்தை உங்களுக்கு லேசாக இருக்கும் வந்து என்ன செய்யறது, குர்ஆனை ஓதுறதுக்கு, குர்ஆனை ஓதுறதுக்கு. சும்மா 2-3 உதாரணங்கள் எழுதி காட்டுறேன் பாருங்க. கூட்டெழுத்தா வர போக்குள்ள இப்படி வரும். அப்ப இந்த வந்து நீங்க பாருங்க, இந்த தா விளங்குதானே, இப்படி வரும்.
இந்த மாதிரி வரும். இது என்ன எழுத்து? சொல்லுங்க எல்லாரும். இது என்ன எழுத்து? ஒரு நூனா இது? நூனுக்கு ஒரு நொக்தா மேல வரும். இந்த வந்து பக்கத்துல இது என்ன எழுத்து? ஒரு நொக்தா மேல வந்தா தான் நூன், ஒரு நொக்தா கீழே வந்தா பா. என்ன எழுத்து? பா. ரெண்டு நொக்தா மேல வந்திருக்குது என்னது? தா. விளங்குதானே? ஆனா இப்படி வந்து ரெண்டு நொக்தா மேல வந்துச்சுன்னா இதையும் கவனிச்சுக்கணும். இது என்ன எழுத்து? தாவா? இந்த ரெண்டு நொக்தா இப்படி இந்த இப்படி ரவுண்ட் வந்து ரெண்டு நொக்தா மேல வந்தா அதுக்கு காஃப். என்ன எழுத்து? காஃப். இந்த காஃப் நாங்க ஒற்றை எழுத்துல பார்த்த இந்த காஃப் தான் இது. ஒரு நொக்தா வந்துச்சுன்னா இதுக்கு மேல என்னது? ஃபா. ஃபா. விளங்குதானே? அதையும் நல்லா கவனிங்க. இப்படி ரவுண்ட் இப்படி வந்து ரெண்டு நொக்தா வந்தா காஃப், ஒரு நொக்தா வந்தா ஃபா, ஒரு நொக்தா வந்தா ஃபா. இப்ப இதுல பாருங்க, கூட்ட எழுத்துக்கள் அந்த வந்திருக்குது. என்ன எழுத்து? என்ன எழுத்து இது? தா. இது சொல்லுங்களேன். ரா. என்ன எழுத்து? ரா. ரைட். அப்ப இந்த தா வந்து இப்படியாப்பட்ட வடிவங்கள்ல வரும். உதாரணம் அடுத்து இன்னொரு உதாரணம் எழுதுற பாருங்க. இங்க பாருங்க, இது என்ன எழுத்து? ஃபா. இது என்ன எழுத்து? ஹம்சா. என்ன எழுத்து? ஹம்சா. ஹம்சா வார வடிவங்கள் உங்களுக்கு நான் சும்மா ஹம்சாவை விடத்தே சொல்லித்தாரேன் பாருங்க. ஹம்சா வந்து இப்படி வரும், இந்த மாதிரி இதெல்லாம் இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. இத ஹம்சா வார வடிவங்களை சொல்றேன். இப்ப இது இவ்வளவுத்துக்கும் இதுக்கு அலிஃப் வாவு யான்னு சொல்ல மாட்டோம். இதெல்லாம் என்னதான்? இதெல்லாம் ஹம்சா தான். இதெல்லாம் என்ன எழுத்து? ஹம்சா. என்ன எழுத்து? விளங்குதா அமர்? விளங்குதா? இங்க முன்னு கவனிங்க, இங்க கவனிங்க, கையெடுத்து இங்க கவனிங்க. ஒண்ணும் செய்யாதீங்க, பெரும்பாலும் அடி விழுமே சொல்லிட்டேன் நான். ஒழுங்கா இங்க கவனிக்கலாட்டி கவனிங்க. இங்க என்னது? ஹம்சா. அப்ப இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. ரைட். அப்ப நாங்க இந்த மூணாவது எழுத்து நாங்க பார்த்தோம், அலிஃப் பா தா. அலிஃப் பா தா. விளங்குதானே? ரைட். இந்த விஷயத்தை வலிக்கவா இது விளங்கிட்டு தான் எல்லாருக்கும். ஹம்சா, இதெல்லாம் ஹம்சா தான். இதா வாவு யா அலிஃப்னு சொல்ல மாட்டேன், எல்லாம் ஹம்சா தான். இது நாலுமே ஹம்சா தான். ரைட்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்தெழுத்து நாங்கள் கூட்டெழுத்துக்களினுடைய அந்த பயிற்சியில் நாங்கள் அடுத்தது பார்க்குறது வந்து தா. என்ன எழுத்து? தா. இந்த தா வந்து வார வடிவங்களை தான் பாருங்கள். பணியை கிட்டத்தட்ட 5 வடிவங்கள் தந்திருக்கிறாங்க பாருங்கள். எந்த மெத்தட்டில் இந்த தா வரும், கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது என்னென்ன வடிவங்களில் வருங்கிறத தான் நாங்கள் விடத்தை விளங்கணும். 5 வடிவங்களில் வருது இந்த தா. இதுவும் தாதான், இதுவும் தாதான், இதுவும் தாதான். இந்த இப்படி இந்த வடிவத்தில் வாரதும் தாதான். இது குண்டு தா அப்படின்னு முஅன்னசுடைய தா என்ற அந்த அரபு இலக்கணத்தில் ஆண்பால் பெண்பாலுக்கு குறிக்கக்கூடிய அமைப்பில் வரும் இந்த சொற்கள் இந்த தா. அப்போ இந்த தா தா எல்லாமே தா தான். பாருங்கள், அந்த 5க்கும் பணி என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு எழுத்தும் போட்டு அதுக்குரிய உதாரணங்களை காட்டி அந்த தா வரக்கூடிய அந்த இடங்களை சிகப்பு கலரால் அடையாளமிட்டு காட்டிக்கிறாங்க. நாங்கள் இதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். சரிதானே? தா, தா அலிஃப், தா வாவ், தா லாம், தா ப நூன் தா, ப ஹ தா, சீன் தா, தா காஃப் தா ரா, ஜீம் தா நூன், ப தா ரா, தா ஷீன் அலிஃப் தா, காஃப் வாவ் தா, ஹ தால் அலிஃப் தா, தா ஃப ஹம்சா தா, மீம் ஹம்சா தா, ஃப லாது தா.
இதை நாங்கள் என்ன செஞ்சு கொண்டா சரி, இந்த எழுத்துக்களுடைய இந்த வடிவங்களை இந்த பாடத்தில் விளங்கி கொண்டா சரி. அல்ஹம்துலில்லாஹ்.